Welcome P T N cinema. Vijay Antony அவர்கள் நடித்த திரைப்படங்களை வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஜூலை இருபத்தி நாலு விஜய் ஆண்டனி அவர்களின் பிறந்தநாள். Happy birthday Vijay Antony sir, P T N cinema சார்பாக. வாங்க, அவர் நடித்த திரைப்படங்களில் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று வரிசையாக பார்க்கலாம். அவர் முதல் முதலில் ஹீரோவாக நடித்த திரைப்படம் நான். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சிவா சங்கர். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் விஜய் ஆண்டனி. இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி, சர்மிளா, சித்தார்த் போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு. முதல் திரைப்படமே இவர் ஹீரோவாக நடித்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக சலீம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் என் வி நிர்மல் குமார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் விஜய் ஆண்டனி. இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி, அக்ஷா, பர்தா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் சலீம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வரவேற்பு, மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்த திரைப்படம். மூன்றாவது திரைப்படம் இந்தியா பாகிஸ்தான். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு மே எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் என் ஆனந்த். இந்த திரைப்படத்தில் இசையமைப்பாளர் தீனா தேவராஜ். இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி, பசுபதி, எம் எஸ் பாஸ்கர், யோகி பாபு, அஸ்மிரா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஒரு காமெடியான ஒரு கலாட்டான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு, திரையரங்குகளிலும் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் இவருக்கு வெற்றியை கொடுத்தது, ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த நான்காவது பார்க்க போகும் திரைப்படம் பிச்சைக்காரன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. மே நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சசி. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் விஜய் ஆண்டனி. இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி, பகவதி பெருமாள், தீபா ராமன் மற்றும் லட்சுமணன் சீதாராமன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் இருந்தது. பிச்சைக்காரன். இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட்டு எல்லாமே மக்களிடையே நல்ல வரவேற்பு கொடுத்த பிச்சைக்காரன் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கலெக்ஷன் அள்ளி கொடுத்தது. நாற்பத்தஞ்சு கோடி கிட்ட கொடுத்துருது. மிக சிறந்த ஒரு திரைப்படம் பிச்சைக்காரன். எல்லோருக்குமே பிடிக்கும். அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படத்தை பார்த்து ஐநூறுரூவா தலை ஆயிரம் ரூபா மாறின கதைகளை எடுத்திருப்பார். பிளாக் பாஸ்டர் திரைப்படம் வெற்றி. அடுத்த திரைப்படமாக ஐந்தாவதாக சைத்தான். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பிரதீப் கிருஷ்ணா அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி, காஞ்சனா மற்றும் சி வி மகேந்திரன், அருந்ததி நாயகர் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. மக்களிடையே எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் சைத்தான். இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்ல ஒரு கலெக்ஷன், திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தது சைத்தான். இவர் திரைப்படமே ஒரு த்ரில்லிங்கான திரைப்படமாக இருக்கும், ஹிட்டு கொடுத்த திரைப்படம். ஆறாவது பார்க்க போகும் திரைப்படம் யமன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சி வாஸ் சங்கர் அவர்களும் தியாகராஜன் மற்றும் மாரிமுத்து, சங்கர் கணேஷ் மற்றும் மியா விஜய் ஆண்டனி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கில் அந்த அளவுக்கு ஒன்று போல் ஓரளவுக்கு ஃப்ளோ அவரேஜாக ஓடிய திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த அளவுக்கு ஒன்றும் கலெக்ஷன் வரல. யமன் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். அடுத்த பார்க்க போகும் நம்ம திரைப்படம் அண்ணாதுரை. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் இயக்குனர் சி வி சீனிவாசகர். இந்த திரைப்படத்தில் ராதா மற்றும் மேன், கலிஃபர், மகிமா நம்பியார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். விஜய் ஆண்டனி. இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கில் ஒரு சுமாரான வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபில் அந்த அளவுக்கு ஒன்றும் கலெக்ஷன் வரல. அண்ணாதுரை திரைப்படம் திரையரங்கில் மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. இவர் படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லோருமே விரும்பி பார்ப்பார்கள். இவர் ஆக்ஷன் படமாக இருந்தாலும் நல்ல த்ரில்லிங்காக இருக்கும். தோல்வி. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது காளி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் வெளியிடப்பட்டது, மே பதினெட்டாம் தேதி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கீர்த்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மருமகள் இயக்கிய திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி இசையமைத்திருப்பார். விஜய் ஆண்டனி, அஞ்சலி, நாசர், யோகி பாபு, சித்ரா லட்சுமணன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். காளி. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அளவுக்கு இந்த திரைப்படம் நன்றாக ஓடவில்லை. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் கொடுக்கல. இந்த திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படம் காளி. அடுத்த பார்க்க போகும் திரைப்படம் தான் திமிரு பிடித்தவன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் நவம்பர் பதினாறாம் தேதி இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சுனைனா, நிவேதா மற்றும் டேனியல் பாலாஜி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மக்களிடையே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது. திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தது திமிரு பிடித்தவன். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கடைத்தன் கொடுத்தது.
மற்ற திருநங்கைகளுக்கு எல்லோருக்குமே சப்போர்ட்டிவாக ஒரு பசங்களுக்கு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் திமிரு பிடித்தவன். விஜய் ஆண்டனி மாசான ஒரு திரைப்படம் என்று இதை கூறலாம். போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார், சூப்பர் ஹிட். அடுத்த நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் பத்தாவது கொலைகாரன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ஜூன் ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் ஆண்ட்ரோ லூயல் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், விஜய் ஆண்டனி, நாசர், சீதா மற்றும் வி டி கணேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். கொலைகாரன் இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் விஜய் ஆண்டனி இருவருமே படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்க அளவுக்கு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் இந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான பதினொன்றாவது பார்க்க போகும் திரைப்படம் கோடியில் ஒருவன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் வருடம் பதினேழாம் தேதி இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆனந்த கிருஷ்ணன். இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி, அத்மா திவின் மற்றும் சூப்பர் சுப்ராயன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு, தாய் அன்பு பாசமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக கோடியில் ஒருவன் திரைப்படம் அமைந்தது, ஹிட்டை கொடுத்தது. அடுத்து நம்ம பன்னிரெண்டாவது பார்க்க போகிற திரைப்படம் பிச்சைக்காரன் டூ. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் விஜய் ஆண்டனி. இந்த திரைப்படத்திற்கு விஜய் விஜய் ஆண்டனி. இந்த திரைப்படத்தில் காளியா, சிவானி, யோகி பாபு, ராதாரவி மற்றும் ஒய்ஜி மகேசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் மிக வசூலை அள்ளி கொடுத்த ஒரு திரைப்படம். நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே கொடுத்துருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் இருந்தாலும் பிச்சைக்காரன் ஒன்று மாதிரி இந்த திரைப்படம் வராது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்து நம்ம பதிமூணாவது பார்க்க போகிற திரைப்படம் ரோமியோ. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி மகள் மீரா விஜய் ஆண்டனி அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் கதையை எழுதி இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் இரவியல் தலைப்பு யோகி பாபு, வி டி கணேசன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இது சூப்பர் டூப்பர் ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு கலாட்டான திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு ஒரு ஆவரேஜான ஒரு ஹிட்டை தான் கொடுத்தது. இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஓரளவு ஆவரேஜான பிலோ ஆவரேஜ் தான். இந்த திரைப்படம் பிலோ ஆவரேஜ் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு. விஜய் ஆண்டனி திரைப்படம் என்றாலே மக்கள் ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக ஒரு சாதுவான ஒரு நல்ல கேரக்டரில் நடிக்கக்கூடிய நடிகன் தான் விஜய் ஆண்டனி. இவர் நடித்த திரைப்படங்களே ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை நாம் பார்த்தோம். இவர் ஒரு திரைப்படம் தான் ஃப்ளாப் திரைப்படம் கொடுத்துருக்கிறாரு. மற்றபடி இவர் திரைப்படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு அளவு ஹிட்டு கொடுத்துருக்குது பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன். இன்றைய தினத்தில் ஜூலை இருபத்தி நாலு விஜய் ஆண்டனி பிறந்த நாள். அவர் நடித்த திரைப்படங்களை ஹிட்டு ஃப்ளாப் திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில்.